கட்சி தலைவரை தேவையில்லாத பேச்சு உனக்கெல்லாம் வாய.
ப்ரூவ் பண்ணு. சரியா? கட்சி தலைவர் கேவலமா மீ மீன் குழம்பு வச்சு படுத்து எந்திரிப்பாரு.
ஆ?
அந்த கட்சி தலைவரை விட நான் பரவாயில்ல.
என்னது?
பதினோரு லட்சம் உங்க மாவட்ட தலைவர் தானே வாங்கினாரு.
யாரு வந்து நீ எல்லாம் நல்லா நீ நல்ல ஆளை எதிர்த்து பார்த்துருக்க மாட்ட.
நீ ஆம்பளைனா நீ எடுத்துட்டு வந்து ஆம்பளைனா எடுத்துட்டு வந்து என்கிட்ட ப்ரூவ் பண்ணு.
ஏறு.
உங்க தலைவர் நாசமா போயிடுவாரு. கதறும் மாஜி பெண் பாஜக நிர்வாகி, உன் குடும்ப தொழில் தெரியும். பெண் நிர்வாகியிடம் பதினோரு லட்சம் அபேஸ். வெளியான மதுரை பாஜக audio.
பேசலாம் ஒண்ணு விடு.
ஏ லூசு, நான் எத்தனை வயசு தெரியுமாடா?
சரி, மானம் மரியாதை பேசு.
ஹலோ, ஃபர்ஸ்ட் நீங்க மரியாதை கொடுங்க, நான் மரியாதை கொடுக்குறேன்.
மதுரை மாவட்டம் மாட்டுத்தாவணி பஸ் நிலையம் அருகே அமைந்துள்ளது கோ புதூர். இப்பகுதியைச் சேர்ந்தவர் கோமதி. முப்பத்தொன்பது வயதான இவர் பாரதிய ஜனதா கட்சியில் புதூர் மண்டல செயலாளராக பணியாற்றி வந்தார். ஆனால் பாஜக கட்சியை சேர்ந்த நிர்வாகி குறித்து காவல் நிலையத்தில் புகார் அளித்த காரணத்தால் அக்கட்சியைச் சேர்ந்த மதுரை மாவட்ட தலைவர் மகா சுசீந்திரன் திடீரென கோமதியை கட்சியை விட்டு நீக்கியிருந்தார். இது இருவருக்கும் இடையே ஏற்பட்ட பணம் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை என அப்போது சொல்லப்பட்டது. கோமதியை பதவி நீக்கம் செய்த மதுரை மாவட்ட பாஜக தலைவர் மகா சுசீந்திரன் மீது கட்சி பணத்தை தன்னிச்சையாக செலவு செய்த புகார், இந்து கடவுள் மீது சுய லாபத்திற்காக அரசியல் பேசுபவர்களின் நாக்கு வெட்டப்படும் என்று கொலை மிரட்டல் விடுத்து பேசிய புகார் உள்ளிட்டவை உள்ளது. இந்த நிலையில் மதுரை மாவட்ட போலீஸ் கமிஷனரிடம் பாஜக கட்சியைச் சேர்ந்த முன்னாள் பெண் நிர்வாகி கோமதி மாவட்ட பாஜக தலைவர் மீது பரபரப்பு புகார் ஒன்றை அளித்தார். அதில் பாஜக கட்சியில் புதூர் மண்டல செயலாளராக பணியாற்றிய பொழுது அக்கட்சியின் முன்னணி பொறுப்பாளர் மறைந்த சுரேந்திரன் என்பவரின் மகன் செண்பக பாண்டியனுடன் கோமதிக்கு கட்சி ரீதியான பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இதனால் கோமதி தன்னிடம் இருந்த இருபத்தோரு லட்சத்தை செண்பக பாண்டியனுக்கு கடனாக கொடுத்து உதவியுள்ளார். ஆனால் கடனை பெற்றுக்கொண்ட செண்பக பாண்டியன் தொடர்ந்து கடனை திருப்பித்தர மறுத்து வந்துள்ளார். இதனால் பொறுமை இழந்த கோமதி கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பாஜகவைச் சேர்ந்த செண்பக பாண்டியன் மீது போலீசில் புகார் அளித்துள்ளார். அப்போது பணம் தகராறு குறித்து மதுரை மாவட்ட தலைவர் மகா சுசீந்திரன் மற்றும் அவரது கட்சி நிர்வாகிகள் கோமதி மற்றும் செண்பக பாண்டியனிடையே சமரசம் பேசியுள்ளனர். அதன் விளைவாக செண்பக பாண்டியனிடமிருந்து கோமதிக்கு தர வேண்டிய இருபத்தோரு லட்சத்தை பஞ்சாயத்து பேசி மாவட்ட தலைவர் மகா சுசீந்திரன் வாங்கியுள்ளார். ஆனால் முழு தொகையையும் கோமதியிடம் தராமல் பத்து லட்சத்தை மட்டும் பாஜக மாவட்ட தலைவர் மகா சுசீந்திரன் கொடுத்துள்ளார். இதனால் சந்தேகமடைந்த கோமதி மகா சுசீந்திரனிடம் மீதி பணத்தை கேட்டதாகவும், ஆனால் அவர் பஞ்சாயத்து செய்த கூலி பதினோரு லட்சம் என சொல்லி தனது பணத்தை எடுத்துக்கொண்டதாக கோமதி தனது புகாரில் தெரிவித்துள்ளார். இதையடுத்து தொடர்ந்து கோமதி தனது பதினோரு லட்சம் பணத்தை கேட்க ஒரு கட்டத்தில் கோபமடைந்த மதுரை மாவட்ட பாஜக தலைவர் மகா சுசீந்திரன் தன்னை கட்சியைச் சேர்ந்த நிர்வாகி மீது புகார் கொடுத்த காரணத்தால் கட்சியை விட்டு நீக்கிவிட்டதாக கோமதி தனது புகாரில் தெரிவித்துள்ளார். ஆனால் மனம் மாறிய கோமதி மீண்டும் மதுரை மாவட்ட பாஜக தலைவர் மகா சுசீந்திரனிடம் சென்று தன்னிடம் தர வேண்டிய மீதி பதினோரு லட்சம் தொகையை தர வேண்டாம் என்றும் அதற்கு பதிலாக கட்சி பொறுப்பை மீண்டும் தர வேண்டும் என்றும் கேட்டுள்ளார். அதற்கு மகா சுசீந்திரனும் பணத்திற்கு பதில் பதவி அளிக்க சம்மதம் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் மதுரை மாவட்ட தலைவர் நமக்கு பொறுப்பு வாங்கி தருவார் என கோமதி காத்திருக்க, திடீரென கோமதிக்கு சொல்லியபடி பொறுப்பும் வழங்காமல் பணத்தையும் தராமல் கோமதியை ஏமாற்றிய செண்பக பாண்டியனுக்கு மதுரை மாநகர் மாவட்ட செயலாளர் பதவியை மகா சுசீந்திரன் வாங்கி கொடுத்துள்ளார். இதனால் மனமுடைந்த கோமதி கடந்த மார்ச் ஒன்றாம் தேதி பதினோரு லட்சம் பணத்தை வைத்துக்கொண்டு பதவி தருகிறேன் என சொல்லி ஏமாற்றிய பாஜக மாவட்ட தலைவர் மகா சுசீந்திரனை செல்போனில் தொடர்பு கொண்டு விளக்கம் கேட்டுள்ளார். அப்போது பேசிய பாஜக மாவட்ட தலைவர் மகா சுசீந்திரன் கோமதியை மிகவும் கடுமையான வார்த்தைகளில் இழிவாக பேசி பொறுப்பு கிடையாது என்றும், அடியே நான் யாருன்னு தெரியுமா, இப்பவே போலீஸோடு வந்த உன்னை குடும்பத்தோட விபச்சாரம் கேஸ்ல உள்ள தள்ளுறேன் பாரு என்றும் மிரட்டுவதாக கோமதி தனது புகாரில் தெரிவித்துள்ளார். இதையடுத்து தொடர்ந்து பாஜக மதுரை மாவட்ட தலைவர் மகா சுசீந்திரனின் ஆதரவாளர்கள் வாட்ஸ்அப் கால் மூலம் தன்னையும் தனது மகளையும் இழிவாக பேசி மிரட்டல் விடுத்து வருவதாக புகாரில் கோமதி தெரிவித்துள்ளார். இதனால் தன்னையும் தனது மகளையும் மிரட்டி வரும் பாஜக கட்சியின் மதுரை மாவட்ட தலைவர் மகா சுசீந்திரன் மற்றும் அவரது கூட்டாளிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மதுரை மாவட்ட போலீஸ் கமிஷனரிடம் கோமதி புகாரில் தெரிவித்துள்ளார். இதனிடையே கோமதிக்கும் அவரது மகளுக்கும் மிரட்டல் விடுத்த ஆடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதில் பேசும் நபர் கோமதியையும் அவரது மகளையும் கடுமையான வார்த்தைகளில் இழிவாக பேசுவதை கேட்க முடிகிறது. இந்த சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மதுரையைச் சேர்ந்த பாஜக பெண் நிர்வாகி ஒருவருக்கு அக்கட்சியைச் சேர்ந்த மாவட்ட தலைவரே ஆபாசமாக பேசி கொலை மிரட்டல் விடுத்துள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
என்னது?
பதினோரு லட்சம் உங்க மாவட்ட தலைவர் தானே வாங்கினாரு.
யாரு?
உங்க மாவட்ட தலைவர் பதினோரு லட்சம் உங்க மாவட்ட தலைவர் தான் வாங்கினாரு.
ஏமா, எல்லா கதையும் எங்களுக்கு தெரியும், சரியா?
எங்களுக்கு எல்லா கதையும் தெரியும்னே, மாவட்ட தலைவர் தான் வாங்கினாரு.
நீ நீ வந்து நீ இவன்ட்ட மட்டும் மடுக்கலன்ற மோக்கொண்டு எனக்கு தெரியும்.
போலீஸ் ஸ்டேஷன்ல பேசுனது எல்லா பேரும் தெரியும்னே.
இப்ப வந்து நீ எல்லாம் நல்லா, நீ நல்ல ஆளை எடுத்து பார்த்துருக்க மாட்ட.
நீ ஆம்பளைனா நீ எடுத்துட்டு வந்து, ஆம்பளைனா எடுத்துட்டு வந்து என்கிட்ட ப்ரூவ் பண்ணு.
ஏறு, நல்ல ஆம்பளை எல்லாம் எடுத்து பார்த்துருக்க மாட்ட.
ஏன்னா நல்ல ஆம்பளைனா நீ நல்ல ஆம்பளைனா எடுத்துட்டு வந்து ப்ரூவ் பண்ணு, சரியா?
ஆ? ஒரு கட்சி தலைவரை தேவையில்லாத பேச்சு உனக்கெல்லாம் வாய.
கட்சி தலைவர் கேவலமா மீ மீன் குழம்பு வச்சு படுத்து எந்திரிப்பாரு.
ஆ?
அந்த கட்சி தலைவரை விட நான் பரவாயில்ல. நீங்க ஏன் பிள்ளையெல்லாம் பேசுறதுக்கு தகுதி இல்லைனே.
ஹலோ, என்னடி உன்னை ஊர்ல நேர்ந்து விட்டுருக்காங்களா?
ஆ சொல்லுங்க. ஹலோ யாரு?
உன்னை ஊர்ல நேர்ந்து விட்டுருக்காங்களா?
ஹலோ யாரு?
ஊர்ல நேர்ந்து விட்டுருக்காங்கன்னு கேக்குறேன்.
அப்படின்னா என்னது?
இந்த ஊர்ல நேர்ந்து விட்டுருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
அப்படின்னா என்னதுங்க?
தெரியாதா? தமிழ் தெரியாதா உனக்கு?
ஆமா.
ம்?
ஹலோ, நீங்க யார் ஃபர்ஸ்ட்?
இந்த ஊர்ல நேர்ந்து விட்ட மாதிரி தெரியாமல?
நீங்க யாருன்னு தெரியாம என்ன லூசு மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. எல்லாரும் கால் பண்ணி.
யாரா இருந்தா?
ஏ ஏன் கால் எதுக்கு யார் போன் அடிச்சிட்டு இருக்கா?
ம்?
ஏன் போனுக்கு யார் அடிச்சிட்டு இருக்கீங்க? போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கொடுக்கவா? ஆ, நான் நான் எத்தனை வயசு தெரியுமா?
குடு குடு பேசலாம் ஒண்ணு கொடு.
ஏ லூசு, நான் எத்தனை வயசு தெரியுமாடா? சின்ன பிள்ளைய வந்து போன் அடிச்சு இது பண்ணிட்டு இருக்கீங்க.
ம். என்ன?
சின்ன பிள்ளை போன் அடிச்சு ஏதோ மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. பேசு பேசுங்க, போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கொடுக்குறேன்.
என்ன? கொடு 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 ஸ்டேஷன்ல கொடு.
ஆஹ் குடு, என்ன குடு? இந்தா குடுக்குறேன்.
ஆ கொடு.
ஆ,
எங்க இருக்க வீடு எங்க இருக்கு? நானே வரேன்.
ஏன் வீடு ஏன் பக்கத்துல பேச விடுறவனுக்கு தெரியலையா?
ம்?
யாரு காலைல பேசுனேன்னு சொல்லி கேட்டீங்களே, அவங்ககிட்ட போய் கேளுங்க.
ம். சரி, மானம் மரியாதை பேசு தெரியுமா?
ஹலோ, ஃபர்ஸ்ட் நீங்க மரியாதை கொடுங்க, நான் மரியாதை கொடுக்குறேன்.
ம். நான் மரியாதை கொடுத்தா பேசிக்கிட்டு இருக்கேன் உன்கிட்ட.
அப்படியா? எடுத்தோன்னு யாரு கேட்டது?
ஆ. சரி, மரியாதை கொடுத்து பேசுனா நான் நீ மரியாதை கொடுத்து பேசுற ஃபர்ஸ்ட்.
யாரு கேட்டது? நான் மரியாதை கொடுத்தா பேசலாம். ஹலோ ஹலோ, எல்லாமே தெரியுங்க. இதுல இது பண்ணி பேசிட்டு தான் இருக்கேன், சொல்லுங்க.
சொல்லுங்க, என்ன என்ன சொல்றீங்க?
இல்ல இல்ல, நீங்க பேசுங்க பேசுங்க.
என்ன சார்?
நீங்க மரியாதை இல்லாம பேசுனீங்கன்னா நான் மரியாதை இல்லாம பேசுனேன்னா போய் காட்டமும் தெரியும்.
சரி,
ஆ சரிங்க.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.